ஐயா உண்டு. அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில வருடங்கள் வெறும் எண்களை வைத்தே சாதாரணமாக கடந்துவிட, தமிழ் புத்தாண்டு அழகான தமிழ் பெயர்களோடு ஒவ்வொரு வருடமும் இனிதே நம்முடன் சேர்ந்து பயணிக்கின்றது. இந்த வருடம் ஸ்ரீ விசுவாச வசு என்ற அற்புதமான பெயரில் இறைவன் நம்மை இந்த தமிழ் புத்தாண்டு அன்று இனிப்பாக ஆரம்பித்து வைக்கின்றார். ஐயா அழகாக அகிலத்திரட்டில் சொன்னது போலவே, மக்கள் மக்களே நீங்கள் எல்லாம் வாழ் பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான தர்ம யுக நிலமதியிலே தன்னால் கக்கிய பொன்னும் சொர்ணம் கை மனம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ் உண்டு இனிதாய் வாழ்வீர் என்ற அற்புதமான வாழ்த்துக்களோடு இந்த தமிழ் புத்தாண்டை மிகச்சிறந்த ஆண்டாக நமக்கு ஐயா அழகாக மாற்றி அமைப்பார். அகிலத்தில் உள்ள அனைத்து அன்பு கொடி மக்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஐயா உண்டு.